அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம குளித்துறை ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். காலை ஐந்து மணி. இப்போது நம்ம திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். காலை ஆறு முப்பத்தஞ்சு மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி நாம் கொல்லம் போட்டு ஹவுஸுக்கு போகிறோம். குளித்துறையிலேருந்து கொல்லத்துக்கு ட்ரெயின் டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா. நாம் மே மாதத்தில் தான் இந்த கொல்லத்துக்கு போயிட்டுருக்குறோம். அந்த நாட்களையும் பாருங்கள், இந்த கோடை காலத்துலேயும் எங்குமே பச்சை பசேல்னா இருக்குது. இங்கே ஒரு காயில் இருக்குது. இந்த ட்ரெயினில் இருந்து இந்த காயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மொத்தமாக அந்த நம்ம கேரளாவுக்கு ட்ரெயினில் பயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரெயின் வந்து நமக்கு அமௌண்ட்டும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஒன் டேயெல்லாம் வந்து சும்மா ட்ரெயின்லேயே அப்படியே சுற்றிட்டு வந்தாலே ரொம்ப அமைதியாக நமக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். நாம் இப்போது கொல்லத்துக்கு வந்துட்டோம். காலை எட்டு பத்தாயிருச்சு. கொல்லம் ரயில்வே நிலையம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாம் இப்போது ட்ரெயின்லேருந்து இறங்கி இந்த ரயில்வே ஸ்டேஷன் முன்பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பராமரிப்பு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த இடதுபுறத்தில் நீல நிறத்தில் இருக்குல்ல, இந்த சீட் இருக்குல்ல, இந்த மக்கள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து ஆட்டோவுக்கு டோக்கன் எடுக்கணும். இங்கே வந்து எல்லா இடத்துக்குமே இங்கேருந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. டோக்கன் எடுத்தும் போகலாம், டோக்கன் எடுக்காமலும் போகலாம். டோக்கன் எடுத்தால் டோக்கனுக்கு வந்து ரெண்டு ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஆட்டோவுக்கு இந்த இடத்துல இருந்து அந்த கொல்லம் போட்டு சட்டி போகிறதுக்கு அந்த இடம் வரைக்கும் நாற்பத்தி ஒன்று ரூபா. இங்கேருந்து பஸ்ஸும் இருக்குது, நம்ம நடந்து போகலாம். அவ்வளோ தூரம் தான் இருக்கும். நம்ம ஆட்டோவில் வந்து இங்கே இறங்கிட்டோம். இது இந்த பார்க்குறது தான் வந்து கொல்லம் வந்து பஸ் ஸ்டாண்டு. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த போட்டு சட்டி இருக்குது. நாம் பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் வந்து காஃபி சாப்பிட வந்துட்டோம். இங்கே வந்து புட்டும் கடலையும் வாங்கிட்டோம். டேஸ்ட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இதுதான் அந்த அஷ்டமுடி போட்டு. இது கேரளா அரசு வந்து நடத்துகிறாங்க.
இங்கே காலை வேளையில் இந்த இந்த இயற்கையை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இந்த போட்டு வந்து என்னென்னா நமக்கு மினி பஸ் இருக்கிற மாதிரி இந்த பஸ் இந்த போட்டில் வந்து ஒவ்வொரு இடத் ஆட்களை ஏற்றி ஒரு இடத்துல இருந்து ஏற்றி இன்னொரு இடத்துல பயணிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு பன்னிரெண்டு ரூபாய் எல்லாம் கொடுத்துட்டோன்னா ஒரு மணி நேரம் அந்த பக்கத்தில் போயிட்டு இந்த பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இது வந்து தனியார் போட்டு. இதில் வந்து நம்ம புக் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த கேரளா அரசு ஸ்ரீ அஷ்டமுடி ஹவுஸ் போட்டுக்கு நம்ம ட்ராவல் பண்ணணும்னு சொன்னால் அவங்க ஃபோன் நம்பரில் வந்து நம்ம கால் பண்ணி புக் பண்ணிடணும். ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி கால் புக் பண்ணுறது நல்லது. நம்ம முதல்ல வந்து காசு எதுவும் கட்ட வேண்டாம். நம்ம நேமையும் வந்து எத்தனை பேர் வர்றாங்கன்னு புக் பண்ணால் போதும். இங்கே வந்து காசை கட்டிக்கலாம். நான் புக் பண்ணுற டைமில் மேல் தளத்தில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் கடை, டீ எல்லாம் சேல் பண்ணுறாங்க. இங்கே உட்காந்துருக்க டைமில் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த புக்கிங் ஆஃபீஸு. இப்போ வந்து நேரம் பதினொன்று முப்பது. நம்ம பெயரெல்லாம் கூப்பிட்டு போட்டுக்கு உள்ளாடி உட்கார சொல்லிட்டாங்க. இந்த போட்டில் வந்து மேல்தளம் கீழ்த்தளம் இரண்டு இருக்குது பாருங்கள். இந்த மேல்தளத்தில் நம்ம பயணம் செய்யணும்னா ஒரு நபருக்கு ஐநூறு ரூபாவும், கீழ்த்தளத்தில் பயணம் செய்கிறதுக்கு ஒரு நபருக்கு நானூறு ரூபாவும் வசூல் பண்ணுறாங்க. இந்த போட்டில் வந்து பணியாளர்கள் ஐந்து பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க வந்து நம்ம போட்டில் பயணிக்கும்போது பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகளை வந்து சொல்கிறாங்க. நம்ம போட்டு இப்போ கிளம்பிட்டு இந்த போட்டில் இருந்து இந்த கரை பகுதியை பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. இந்த பணியாளர்கள் வந்து இந்த போட்டை வந்து இந்த கட்டி வச்சிருந்த கயிறெல்லாம் அவுக்குறாங்க. இந்த மேல் தளத்தில் புக் பண்ணுறவங்க ஒரு சிலர் வந்து இன்றைக்கி வரல போல இருக்குது. அதனால் திரும்பவும் நான் என் காலமை வந்து கேட்டதுனால எனக்கு மேல் தளத்தில் வந்து இடம் கிடச்சிருச்சு.
இப்போ டைம் வந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு ஆக போகுது. நாம் வந்து இரண்டாவது தளத்தில் இருக்கிற இந்த ஒரு பால்கனி மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அதில் நின்றுட்டு இந்த இயற்கை ரசிக்கிறோம். கீழ்த்தளத்தில் டாய்லெட் வசதிகளெல்லாம் இருக்குது. மேல் தளத்தில் ஒரு பால்கனி இருக்குது. இந்த பால்கனியில் கீழ்த்தளத்தில் பயணிக்கிறவங்களும் இந்த பால்கனியை பயன்படுத்திக்கலாம். இந்த போட்டோட முன் பகுதி பாருங்கள். ஒவ்வொரு பகுதி வர்ற டைம்லையும் மைக்கில் வந்து நம்ம எந்த பகுதியில் நிற்கிறோம், பக்கத்தில் இருக்கிற இடங்களை பற்றி விவரித்து சொல்கிறாங்க. இது போட்டோட கீழ்ப்பகுதி பாருங்கள். நாம் இப்போ ஒரு பாலத்துக்கு அடிப்பகுதியிலோட பயணிச்சிட்ருக்குறோம். இந்த இடத்துல இருந்து இந்த பாலத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ரொம்ப ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த போட்டில் இருந்து பக்கத்தில் ஒரு சின்ன போட்டில் வந்து மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். நாம் இப்போ பார்க்குறது ஒரு பெரிய சிலை. இந்த சிலையோட பேர் வந்து விளக்கம்மா சிலைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய மீன் பிடிக்கிற போட்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம கரையிலேருந்து இதை ரொம்ப பார்த்துருப்போம். தண்ணியில் நின்றுக்கிட்டு அந்த கரையில் நிற்கிற போட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இன்னொரு போட் வருது பாருங்கள். ரொம்ப வேகமாக வருது இந்த போட்டு.
இது போட்டோட முன்பகுதி. ஓப்பன் பண்ணி நின்று பார்க்குற மாதிரி ஒரு ஜன்னல் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த போட்டோட எல்லா சைட்லேயுமே ஜன்னல் இருக்குது. ஃப்ரண்ட் பகுதியிலேருந்து இந்த தீவு சின்ன சின்ன தீவுகள்லாம் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ மதிய உணவுக்கான அந்த மெனுவை சொல்லிட்டாங்க. அதுக்கான டோக்கனும் கொடுத்துட்டாங்க. நான் என்ன வாங்கினேன்னு அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதில் பயணம் செய்கிற குட்டீஸ் எல்லாம் பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள்.
Okay, super.
நம்மளை மாதிரி நிறைய பயணிகள் வந்திருக்காங்க. இதில் வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸிலேருந்து வேலை செய்கிறவங்க எல்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் மலையாள பாடல்கள் எல்லாம் பாடிட்டுருக்காங்க. இப்போ ஒரு படகு நிறுத்தத்தில் வந்து நமக்கு மத்தியான உணவு எல்லாம் வந்து வீ வீட்டிலேருந்து ரெடி பண்ணி தான் வருது போல் இருக்குது. இந்த போட்டில் வந்து இந்த இப்போ ஏற்றுறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம இந்த போட்டில் பயணம் செய்கிறவங்க என்னென்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அந்த உணவுகளெல்லாம் இங்கே வந்துட்டுருக்கு. நம்ம போட்டு திரும்பவும் அங்கேருந்து கிளம்பிட்டு பாருங்கள். இந்த கொக்கெல்லாம் என்ன அழகாக அங்கே பறந்து வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து இதில் ஏதாவது மீன் ஏதாவது தென்படும், அதை சாப்பிட்றதுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கீழ் மத்தியான உணவு நேரம் கீழ்த்தளத்தில் போய் நம்ம கையெல்லாம் கழுவிட்டு மேலே வந்து உட்காந்துட்டோம். இங்கே வந்து நமக்கு நம்ம என்னென்ன ஆர்டர் கொடுத்தோமோ அந்த உணவெல்லாம் இந்த கொடுத்துட்டாங்க. நார்மல் சாப்பாடு வந்து ஒரு மீனோட தர்றாங்க நூறுரூபா. அப்புறம் நாங்கள் ஒரு கிழங்கு சொல்லியிருந்தோம், அது வந்து நூறுரூபா. அப்புறம் கணவாய் பொரிப்பு அது நூறுரூபா வருது. உணவு வந்து நல்ல ருசியாக இருந்துச்சு. நம்ம தேவைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். திரும்பவும் வந்து என்னென்ன தேவைப்படுதுன்னு கேட்டு கொண்டு வந்து தர்றாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ட உணவு மீதி உணவு அந்த பொருட்களை வந்து இன்னொரு ஸ்டாப்பில் வந்து இறக்குறதுக்கு இன்னொரு ஸ்டாப்பில் வந்துட்டோம் பாருங்க.
நம்ம சாப்பிட்ட வேஸ்ட்டு, அப்புறம் பாத்திரம், நம்ம சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி இங்கே ஒரு இடத்துல இன்னொரு ஸ்டாப்பில் அதை இறக்கி கொடுக்குறாங்க. அப்புறம் இனி மத்தியானத்துக்கு பிறகு நிறைய போட்டு, தனியார் போட்டெல்லாம் வந்து இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஆட்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இனி நம்ம வந்து மான்ட்ரோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தீவுக்கு போகிறோம். அந்த தீவுக்கு இந்த பெரிய போட்டு போகாது, சின்ன போட்டு தான் போகும். அதுக்கான நம்ம இந்த போட்டில் மாறி போயிடுவோம். இந்த போட்டில் பயணிக்கிறவங்க எல்லாருமே இந்த போட்டில் போயிட முடியாது. அதனால் ரெண்டு போட்டு வருது. அந்த ரெண்டு போட்லேயும் எல்லாருமே ஏறி அந்த இடத்துக்கு போகணும். இந்த போட்டில் பயணம் செய்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூபா வாங்குறாங்க. நாம் இப்போ இந்த சின்ன போட்டில் இருந்து இந்த இயற்கையை ரசிச்சுட்டு போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோரும் முன்பகுதியில் உட்காந்து எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. பாருங்கள், இயற்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே சின்ன சின்ன போட்டெல்லாம் பக்கத்தில் வந்துகிட்டே இருக்குது. இதுதான் அந்த சின்ன தீவு. நம்ம அதில் பக்கத்தில் வந்துட்டோம். நாம் அணிஞ்சிருக்கிற ஷூ செப்பல்ஸ் எல்லாம் நம்ம பயணம் செஞ்சு வந்த அந்த போட்லேயே கலத்தி விட்டுட்டு வாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப தண்ணி இருக்கும். தண்ணியில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் முடியாது. நம்ம வந்து அந்த இந்த இடத்துல வந்து அதை அனுபவிச்சா தான் அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம்னா நம்மளை நிற்க விடுறாங்க. உடனே வந்து அடுத்து வந்து அடுத்த போட்டை எடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு பெரிய போட்டு வருது பாருங்கள். இதில் ஒரு ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க. இது ஒன் டேஸ் டூ டேஸ் அந்த மாதிரி வர்றவங்க. இதை நம்ம போட்டு பக்கத்தில் வந்துட்டோம். நாம் இங்கேருந்து இனி அடுத்த போட்டில் வந்து ஏறி சாம்பிராணிக்கொடி தீவுக்கு போகிறோம். இங்கே சாம்பிராணிக்கொடி தீவுக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வருது. நம்மளை வந்து நல்ல பாதுகாப்புடன் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
நாம் இந்த சாம்பிராணி கொடி தீவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் அந்த சாம்பிராணி கொடி தீவு. இங்கே இங்கே நம்மளை போல் நிறைய சுற்றுலா பயணிகள் இருக்காங்க. இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சிறந்த இடம். ஆனால் என்னென்னா ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, நம்ம இந்த தண்ணியில் கால் வைக்கிற இடம் எல்லாமே ரொம்ப சகதியாக இருக்குது. சகதியோட ப பரவாயில்ல, கீழே வந்து ரொம்ப முள் மாதிரி சின்ன சின்ன கம்பெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. காலில் குத்திக்குது. ஏன்னா செப்பலும் போட முடியாது. அது ஒரு சின்ன ஒரு மைனஸ் மாதிரி தான் இருக்குது. எங்கள் கூட பயணித்த ஒரு பிள்ளைக்கு வந்து லைட்டாக ப்ளட் வந்துருச்சு காலில் குத்தி. இந்த இடத்துலையும் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இருக்குது. நல்லா அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் வருது பாருங்கள். தண்ணியில் தான் நின்றுட்டு அந்த மக்கள் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. நமக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த கடையில் கிழங்கு, பீஃப் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. இங்கே பாருங்கள், ஒரு போட்லேருந்து இன்னொரு போட்டு கயர் போட்டு தொப்பி எல்லாம் சேல் பண்ணுறாங்க. சின்ன குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். நமக்கு மார்த்தாண்டத்துலேருந்து இது வந்து ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமான செலவெல்லாம் இல்லை பாருங்கள். ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணலாம். இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்போட நிறைய பேர் சேர்ந்து வந்தோம்னா இன்னும் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே வந்து தனியார் போட் வந்து நிறைய இருக்குது. அதில் எல்லாம் நம்மளை வந்து சுற்றி காட்டுறதுக்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் நம்ம பயணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த போட்டில் நம்ம பயணித்தோன்னு சொன்னால் நம்ம வந்துட்டு இருந்த போட்டை வந்து மிஸ் பண்ணிடுவோம். அந்த போட்டில் வந்து நம்ம போயிட முடியாது. அப்புறம் வேறு பஸ் பிடிச்சி தான் நம்ம ஊருக்கு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த போட்டில் ஏறி நம்ம ப முதல்ல பயணிச்சிருந்த அந்த பெரிய போட்டுக்கு வர்றோம்.
சாயந்தரத்துக்கு நமக்கு ஸ்நாக்ஸு அடுத்த ஸ்டாப்பில் ஏற்றிட்டாங்க. டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் தனியாக காசு கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த போட்டில் பணி செய்கிற ஒருத்தங்க வந்து ட்ராக்கு போட்டு பாட் பாடுறாங்க. இந்த ட்ரிப்பு வந்து கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் நல்லா பேலன்ஸ் பண்ணி அந்த ப்ரோக்ராம் எல்லாம் நல்லா நீட்டாக செட் பண்ணி இருக்காங்க.
സ്റ്റൈല് കൂടി. Very very good. ഇനി നമ്മൾ ചെയ്യേണ്ടതെന്ന് പറഞ്ഞാൽ നേരത്തെ പറഞ്ഞതുപോലെ എല്ലാവരും നമ്മുടെ കൈകൾ രണ്ട് വശങ്ങളിലേക്ക് ഇങ്ങനെ എടുത്തിട്ട് മുകളിലേക്ക് കൊണ്ടുവരും പ്ലീസ്. എല്ലാവരുടെയും കൈകൾ, ഒരാളും കൈകെട്ടി നിൽക്കരുത്. കൈകെട്ടി നിൽക്കുന്നവര്, ഇരിക്കുന്നവര്, സഹകരിക്കാത്തവര് ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ നോട്ടി. ആൻഡ് പേര് ഞാൻ പെട്ടെന്ന് വിട്ടു. രണ്ടുപേർക്കും ഒരുപാട് ആശംസകൾ അറിയിച്ചു.
இப்போது இங்கே வந்து பாட்டெல்லாம் போட்டுட்டாங்க. பாட்டு போட்டு ஒரே டான்ஸ் தான். அது வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். நல்ல ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. இந்த போட்டுக்குள்ளாடி ஒரு சின்ன கடை இருக்குது, ஸ்நாக்ஸ் கடை. அதில் கூல் ட்ரிங்க்ஸு அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம கூட என்னை பயணித்த ஒருத்தங்களுக்கு இன்றைக்கி திருமண நாள் இந்த போட்லேயே கொண்டாடுறாங்க. இதே போல் நம்ம திருமண நாட்கள், பிள்ளைங்களுக்கு பிறந்த நாட்களை வந்து நிறைய பேர் சேர்ந்து இந்த போட்டில் நம்ம நிறைய ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணி நம்ம இதிலே கொண்டாடுற மாதிரி இருக்கும். மறக்க முடியாமல் ஒரு அனுபவமாக இருக்கும் பாருங்கள். எப்போவுமே நம்ம வீட்டில் எல்லாம் தான் இந்த பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுவோம். அது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு தான் இன்றைக்கி திருமண நாள்.
இங்கே வந்து நம்ம வர்றதுக்கு ஒரு பிளான் போட்டோன்னு சொன்னால், இந்த போட் வந்து நம்ம ஏறின இடத்துல வந்து ஒரு நாலரை நாலு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் கொண்டு விட்ருவாங்க. அங்கேருந்து இந்த கொல்லம் பீச் வந்து பக்கம்தான் இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ஆட்டோ எடுத்தோன்னா ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு நூறுரூபா வாங்குவாங்க. பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். இந்த கொல்லம் பீச்சோட ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், பட்டம் விடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் அந்த பீச்சும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. நிறைய பார்க்கிங்கோடு இருக்குது. அதை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.